நான் இப்போ மகாராஷ்டிராவில் ஆனியன் மார்க்கெட்டில் ஆனியன் ஏற்றிட்டு இருக்கேன். பாருங்க மக்களே, தான் ஆனியன். சமையலுக்கு பாருங்கள், சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கேன். பனி மேகம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் எப்படி இருக்குது தெரில, இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். மார்க்கெட், ஆனியன் மார்க்கெட். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அனைவரும் நல்லா சாப்பிட்றோம்ல. அன்னாடும் தேவைக்கான பொருள். அங்கே என்னுடைய வீடு பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் நாளாக பாப்பா விசேஷங்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு லைவ்லேயோ யூடியூப்பில் எதுவுமே போட முடியல நண்பர்களே. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வாங்க அன்பு உள்ளங்கள் எல்லாம். திருப்பதி போயிருந்தோம் ஃபேமிலி, முடி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
நான் உங்கள் அன்பு. வாங்க நண்பர்களே, பேசலாம். காலையில் பிஸியாக இருக்கீங்க போல். ஓய், மீண்டும் சந்திப்போம். காலையிலலாம் பிஸியாக இருக்கீங்க, மறுபடியும் வருவேன் லைனில் பேசுவோம் நண்பர்களே. அன்பு உள்ளங்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா என்று எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.